வாலிபால் முடிந்தவுடன் 4 into 100 meters relay
Hari முன்னாடி போ, ஒரு பாயிண்ட்
5-2.
ஒரே சர்வீஸ் வாங்க.
அருமையாக அடித்தார், அருமையாக அடித்தார். அருமையான டிராப். வேலூர் 3, செங்கல்பட்டு 2. அருமையாக அடித்தார்.
அடுத்து உங்க பீட்டு தான், பீட்டிக்கு தான் பார்க்கணும்.
வடமேற்கு மண்டல விளையாட்டுப் போட்டிகள் 2025ஆம் ஆண்டிற்கு
முதலாம் அணியின் அணிவகுப்பு மரியாதையை திருவள்ளுவர் மாவட்ட ஸ்டேஷன் ஆபீசர் திரு சேகர் அவர்கள் செலுத்துகின்றார்.
இரண்டாம் அணியின் அணிவகுப்பு மரியாதையை திருவண்ணாமலை மாவட்ட ஸ்டேஷன் ஆபீசர் திரு ஏழுமலை செலுத்துகின்றார். மூன்றாம் அணியின் அணிவகுப்பு மரியாதையை வெள்ளூர் திருப்பத்தூர் மாவட்ட ஸ்டேஷன் ஆபீசர் திரு பாலாஜி அவர்கள் செலுத்துகின்றார். நான்காம் அணியின் அணிவகுப்பு மரியாதையை காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை ஸ்டேஷன் ஆபீசர் திரு அரசு அவர்கள் செலுத்துகின்றார். ஐந்தாம் அணியின் அணிவகுப்பு மரியாதையை செங்கல்பட்டு ஸ்டேஷன்
வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் வடமேற்கு மண்டல துணை இயக்குநர் அவர்களையும்
சேவைகள் அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு புனிதமான ஒன்று. ஒரு உயிரை காப்பாற்றுறதுன்றது பெரிய விஷயம். அந்த ஒரு வாய்ப்பு வந்து தீயணைப்புத்துறைக்கு மட்டும்தான் இருக்குது. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து செகண்டரியாக தான் நாங்களே வருவோமே தவிர முழுக்க முழுக்க வந்து அந்த லைஃப்பை சேவ் பண்ணக்கூடிய பொறுப்பு வந்து.
பரிசு தொகை ரூபாய் 5000 மற்றும் கோப்பைகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் துணை இயக்குநர் அவர்கள் பொற்கரங்களால் வழங்கப்படுகிறது.
சார் சைடு சார், கொஞ்சம் சைடு, கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ரெடி
அருமையாக நடத்த உத்தரவு நல்கிய அனைத்து மண்டல மாவட்ட அலுவலர்களுக்கும் வருக வருக.
இடத்தினை வேலூர் திருப்பத்தூர் மாவட்டத்தை சார்ந்த பணியாளர்கள் கோகுல்ராஜ், மனோஜ், மதன்குமார், சிவகுமார், முகமது அஸ்லம் பெற்றுச் செல்கின்றனர்.
sir, ready sir. Sir ready, இங்கே
மூன்று இடத்தினை திருவண்ணாமலை மாவட்டமும், இரண்டாம் இடத்தினை செங்கல்பட்டு மாவட்டமும், மூன்றாம் இடத்தினை வேலூர் திருப்பத்தூர் மாவட்டமும் பெற்றுச் செல்கிறது.
சார், ரெடி, இங்கே பாருங்க சார். ரெடி சார், இங்கே பாருங்க சார்.
இது அத்லெட்டிக் மட்டும் ஓவரால் குத்துட்டாங்க. இன்னும் இல்லைண்ணா. ஓவரால் குத்துட்டாங்கடா, வாங்கிட்டு
சார் ரெடி, இங்கே பாருங்க sir. Sir ready, smile ready.
அவர் பின்னாடி நில்லுங்க சார்.